It's about சினிமாவில் எந்த எப்படினாலும் நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாக்கும் ராணவுக்கும் இடையில ஒரு கிளாஷ் வந்து போயிட்டு இருந்துக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாரம் கிச்சன் இன்சார்ஜாக வந்து சௌந்தர்யா வந்து இருந்தப்போ வந்து ப்ரெட்டு வந்து மூணு பேக்கெட் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த மூணு பேக்கெட்டில் ரெண்டு பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க காலையில் டிஃபனுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து சாப்பிட்ருக்காங்க. இன்னொரு ப்ரெட்டில் வந்து அப்பப்போ வந்து யாரெல்லாம் கேட்குறாங்களோ கிச்சன் இன்சார்ஜாக இருக்கிற சௌந்தர்யா வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா யார் சாப்பிட்டாங்க சாப்பிடல அப்படிங்கிறத தாண்டி யாரெல்லாம் வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து அள்ளி அள்ளி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்போது வந்து ராணவ் வந்து நிறைய ரெண்டு மூணு டைம் வந்து வாங்கியிருக்கார் போல். ஸோ அப்படி ரெண்டு மூணு டைமும் வாங்கும் போது வந்து விஷாலுக்கும் எனக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து வாங்கிட்டு போயிருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போய் சாப்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு வெளியே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. ராணா உட்காந்துட்டு இருந்தப்போ வந்து சௌந்தர்யா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ ப்ரெட்டு வந்து அடிக்கடி வந்து வாங்கிட்டு போகிற. ஸோ மத் இப்போது அதுக்கப்புறமா அந்த காலி ஆகிட்டுருக்கு, ப்ரெட்டே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் விஷா முத்து வந்து கேட்டிருக்காப்புல ப்ரெட் இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்போது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் இல்லை அப்படின்னோடனே வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடுச்சு, கில்ட் ஆகிடுச்சு. என்னடா இது, நம்ம எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தோமே, இன்னொருத்தருக்கு இருக்கா இல்லையான்னு பார்க்காம முத்து வந்து கேட்கும்போது முத்துக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ராணவ கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது நீங்கள் எல்லாம், நான் வந்து கிச்சன் இன்சார்ஜாக இருக்கும்போது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு ப்ரெட் பேக்கெட் இருக்குது அப்படின்னா எல்லோரும் வந்து கேட்கும்போது சரி அவங்க ஏதோ பசிக்காக கேட்குறாங்க, சாப்பிடணும் தானே கேட்குறாங்கன்னு நான் கொடுத்துட்றேன். ஆனால் உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு மனசாட்சி மன மனசுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்கணும் இல்லை, எல்லோரும் சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி. நான் அதை சொல்கிறத விட நீங்களே வந்து மனசாட்சிப்படி வந்து நம்ம நிறைய கேட்குறோமே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசித்து நீ வந்து என்கிட்ட கேட்காம இருந்திருக்கலாம்ல, இப்போ வந்து பாரு முத்துக்கு வந்து ப்ரெட் இல்லை அப்படின்னோடனே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போவே வந்து செம்மையாக ராணுவுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா இந்த ஒரு விஷயத்த வந்து மஞ்சரிக்கிட்டேயும் ஜாக்லின்கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பயும் வந்து கேட்டாரா இல்லை என்னன்னு தெரியல. அப்போ வந்து திடீர்னு ராணா வந்து நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யிட்ட வந்து சொல்லிட்டு போயிருந்தார். இப்போ வந்து தனியாக கூப்பிட்டு நிற்க வச்சு பேசுகிறாங்க. நீங்கள் வந்து என் மேலே ஒரு அக்யூஸ் பண்ணிங்கள்ல, அது வந்து விஷாலுக்கு அப்படின்னு சொல்லி நான் தெளிவாக சொல்லி தான் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ப்ரெட் வாங்கிட்டு போனேன். ஆனால் நீங்கள் அக்யூஸ் பண்ணும்போது என் நேம் மட்டும் வந்து சொல்கிறீங்க ஏன் அப்படின்னு கேட்கும்போது சௌந்தர்யா அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஓ ஆமாம் இல்லை, நீ விஷாலுக்குன்னு தானே சொல்லிட்டு போனால் நான் விஷால் நேம் வந்து சொல்லாம விட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அதுக்கப்புறமா ரியலைஸ் பண்ணி அந்த ஒரு கான்வர்சேஷனே வந்து ரொம்ப நேரம் வந்து போயிட்டு இருந்தது. ஒரு லெவலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ராணவ என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் அப்போ கேட்டப்போவே எனக்கு செம கோவம் வந்துச்சு, நான் கோவத்தில் பேசியிருந்தேன் அப்படின்னா அது வேறு மாதிரி சண்டையாக மாறியிருக்கும், அதனால தான் நான் அப்படி சைலண்ட்டாக இருந்துட்டு இப்போ கொஞ்ச நேரம் கழித்து தனியாக வந்து பேசுகிறேன். ஸோ அதனால் நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னா கரெக்டாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ராணவ் வந்து சௌந்தர்யாவை கேட்க, அதுக்கப்புறம் அவங்க அக்ரி பண்ணிவிட்டு ஆமாம் நான் விஷாலையும் வந்து சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரி ராணவ் நான் அப்படி பண்ணதுக்கு அப்படிங்கிற மாதிரி சாரி கேட்டதை வந்து பார்க்க முடிஞ்சது ராணவ் கிட்ட. ஸோ இதுதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வெடித்த அந்த ஒரு பிரெட்டு சண்டை. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.